நேத்திக்கான லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து காராமணி குழம்பு தான் செஞ்சேன். காராமணி குழம்புக்கு எட்டு பல் பூண்டு, பத்து பல் சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் போட்டு க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப மையாக அரைக்காமல் க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நேற்று வந்து கடுங்காப்பி தான் போட்டேன். பால் வரல எல்லாருக்குமே கடுங்காப்பி தான். இன்றைக்கி வந்து கோவக்காய் பொரியல் செய்ய போகிறேன். அதுக்காக கட் பண்ணி வச்சுட்டேன். காராமணி குழம்பு தாளிக்க வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம்லாம் போட்டுட்டு இந்த வெங்காயம் பூண்டு கலவையும் போட்டு இது நல்லா வதங்கட்டும். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்குற வதங்க விடலாம். இது வதங்குற கேப்லேயே வந்து தக்காளியும் ரெண்டு மூணு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அது கொஞ்சம் க்ரஷ் பண்ண மாதிரி இருக்கும், ரொம்ப மையாக இல்லாமல். அது கூட கல் உப்பும் போட்டு வதக்கிட்டு இந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா குழம்பு மிளகா பொடி, சில்லி பவுடர்லாம் போட்டு வதக்கிட்டு வேக வச்ச வெள்ளை காராமணி போட்டுக்கிறேன். வேக வைக்கும்போதே உப்பு போட்டுட்டேன். இந்த வேக வச்ச காராமணியை போட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றி இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். தேங்காய் பூண்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறேன். புளி தண்ணியும் ஊற்றிடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஊற்றி ரெண்டு மூணு கொதி விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இது கூட முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காயும் போடலாம். இன்றைக்கி நான் காராமணி மட்டும்தான் போட்டேன். இது வந்து இட்லி தோசைக்குமே கூட சூப்பராக இருக்கும். இது வந்து மீன் குழம்பு மெத்தட் தான். இது செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு மெத்தடில் தான் இந்த குழம்பு செஞ்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் வந்து வேக வச்சுட்டேன். ரெண்டு விசில் போட்டு வேக வச்சு தண்ணி வடித்து வச்சுட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்புலாம் போட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் போட்டு வதக்கிட்டு குழம்பு மிளகா அப்படி போட்டு இந்த வேக வச்ச கோவக்காவும் போட்டு தேங்காய், சீரகம், பூண்டு க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி, சாம்பார், லஞ்ச் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. பை.